ஹாய் ஹலோ மக்களே, இந்த வாரம் புரட்டாசி மாதம் விரத சாப்பாடு என்னன்றதை பார்த்துடலாமா? ஆமாங்க, கடைசி வாரம் நாங்கள் சனிக்கிழமை தளியல் போட போகிறோம். வாங்க என்னென்ன சாப்பாடுன்றதை பார்க்கலாம். சுட சுட சாதம், முருங்கைக்காய் கத்திரிக்காய் மாங்காய் போட்ட சாம்பார், புளியோதிரை பாருங்க, வேர்க்கடலை முந்திரி கடலைப்பருப்பு உளுத்தம்பருப்புலாம் போட்டு புதினா சாரி சாரி புளி சாதம், லெமன் ரைஸ், எலுமிச்சை சாதம், அடுத்தது தலை தலைன்னு தயிர் சாதம், அடுத்தது சுண்டலுங்க சுண்டல், அடுத்தது சக்கரை பொங்கல், அடுத்தது பாயாசம் சேமியா பாயாசம், அடுத்தது உருளைக்கிழங்கு வறுவல், கோஸ் பொரியல், கோஸும் பாசிப்பருப்பும் போட்டு பொரியல், அடுத்தது நம்ம மெதுவடை, அடுத்தது பார்த்திங்கன்னா அப்பளம். அவ்வளோதாங்க சனிக்கிழமை விரத சாப்பாடு. பாருங்கள், இதெல்லாம் நானே செஞ்சது. காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சி செஞ்சேன். இப்போ மணி வந்து பார்த்திங்கன்னா பத்தரை ஆகுது. நான் இப்போ சாமி கும்பிட போகிறேன். ஓகேவா? இந்த வீடியோ பாருங்கள், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.